எதற்கும் முயற்சி. முயற்சி இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்க. பக்தி இருந்தால் கூட இறைவன் கொடுப்பதை பெறுவதற்கு முயற்சி வேண்டும் அல்லவா? முயற்சி செய்யும் காரிய தடை ஏற்பட்டால் கூட தோல்வி வராதுங்க. எந்த நிலையிலும் முயற்சியை கைவிடாது முயன்றோன்னா எதிலுமே நமக்கு வெற்றியே. இதை பற்றி தான் ஒரு சின்ன கதையுடன் அலசல். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இன்றைக்கி வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, ஒரு ஊரில் ஒரு மரத்தில் வந்து ஒரு கழுகு வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அது மிகவும் கடவுள் பக்தி கூட அந்த கழுகுக்கு. தினமும் அது கடவுளை நினச்சி தியானம் பண்ணும், தனக்கு வேண்டிய உணவுகளை எடுத்துக்குவோம். இதை மாதிரி இப்படியே இருக்கிறப்ப அதுக்கு ஒரு சந்தேகம், நான் தினமும் கடவுளை நினைக்கிறேனே, கடவுள் நம்மளை ஏதாவது நினைக்கிறாரு தெரியுதா கடவுளுக்கு, என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி கடவுளை பார்த்து, கடவுளை நான் தினமும் தியானம் செய்கிறேனே, உங்களை நினச்சி உங்களை பக்தி செய்கிறேன், உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டது. அதற்கு வந்து கடவுள் என்ன பண்ணார், சிரிச்சுக்கிட்டு அதற்கு கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக, நீ தியானம் செய்கிறதும் இருக்கிறதும் எனக்கு தெரியும், உன் பக்தியும் எனக்கு தெரியும் என்று சொல்கிறாரு கடவுள். கடவுளை சோதிக்கும் விதமாக எனக்கு இன்னைக்கு உணவு கிடைக்குமா என்று கேட்டது. ஓ, கிடைக்குமே, இன்னைக்கு உணவுக்கு நானே உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கடவுள் மறைஞ்சிடுறாரு. கழுகுக்கு ஒரே மகிழ்ச்சி, வந்து நாம் இன்னைக்கு இறை தேட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக காலையிலே தியானத்தில் உட்காந்துக்குச்சு. தியானத்தில் அமர்ந்துக்கிட்டு மதியம் ஆனது உணவு வரல, இரவு ஆனது உணவு வரல. என்ன பண்ணோம் இது சரின்னு சொல்லிட்டு ரொம்ப பசியோட இரவு கடவுள் தோன்றி கடவுள் கேட்குறாரு, என்னப்பா உணவு அனுப்பியிருந்தேன் சாப்பிட்டியா, நீ நல்லா தியானம் செஞ்சியா அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே நமக்கு வந்து ஒரே பயங்கர அந்த கழுகுக்கு ஒரே கோபம், என்ன கடவுளே எனக்கு உணவு தரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு கேள்வி வேற கேட்குறீங்க சொல்லி புலம்பியது. உடனே சொன்னிச்சு, முட்டாள் கழுகே திரும்பி பாரு, உன் பக்கத்துலேயே உணவு நான் அப்போதே கொண்டாந்து வச்சிட்டேன் என கூற கழுகு திரும்பி பார்த்தது. அது முதுகுக்கு பின்புறம் ஒரு தவளை இறந்து கிடந்ததுங்க. இதுதாங்க உனக்கான உணவு, ஆனால் நீ திரும்பி கூட பார்க்கல, கடவுள் அனுப்பிடுவார்னு நீ தியானம் பண்ணது சரிதான், இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியது தான், ஆனால் முயற்சி கூட இல்லை, சிறு முயற்சி கூட இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. உன் பக்கத்தில் தானே அந்த உணவு இருக்குது, நீ திரும்பி பார்த்து உணவை எடுத்துக்கணும்ல, நம்மளோட முயற்சியும் கொஞ்சம் இருக்கணும்ல, அது இல்லாமல் எப்படி சரியாக வரும்? இதுக்கு தான் முயற்சி திருவினையாக்கம் என்று கூறி கடவுள் மறைந்தார். இது போல தாங்க முயற்சி இருந்தால்தான் வெற்றி அடைய முடியும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அப்போ வந்து நம்மளே முயற்சி செய்துக்கிட்டே இருங்க, ஒரு நாள் வந்து வெற்றி நிச்சயம். நாம் அதிர்ஷ்டம் இருக்குது இல்லை என நாள்களை கழிக்காமல் விடாமுயற்சி செய்து கடவுள் பக்தியுடன் விடாமுயற்சி செய்தால் நமக்கு முயற்சியையும் நம்ம கைவிடக்கூடாது, கடவுள் வந்து நம்மளை கைவிட மாட்டார். அந்த முயற்சியானது நமக்கு எப்பொழுதுமே இருக்கணும். அது வந்து நமக்கு வெற்றி வாகை சூடும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.